அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா செடி முருங்கை வளர்ப்பு. இந்த செடி முருங்கையை வந்து நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல ஒன்றியங்களில் வளர்க்குறோம். விருதுநகரில் சாத்தூர், கோவில்பட்டி, ஒட்டப்பிடாரம் இந்த பகுதியில் வளர்க்குறாங்க. இங்கே மூலனூர், காங்கேயம் இந்த பகுதியில் இருக்குது. இது இல்லாமல் மற்ற பகுதிகளில் வளர்க்கணுமோ வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வளர்க்கலாம். விதைகள் மூலம் வர்றதாங்க பிகேஎம் ஒன்று செடி முருங்கை. என்ன ஒரே ஒரு காரியங்கள் நம்ம பண்ணிக்கணும் அப்படின்னா, வரிசைக்கு வரிசை ஏழு அடி கண்டிப்பாக இடைவெளி விடணும். ஏன் விடணும் அப்படின்னா, ஒவ்வொரு பயிரும் ஒரு பக்கத்துக்கு ரெண்டரை ரெண்டரை அடியாவது வளரும்ல. இந்த பக்கம் இந்த மரம் ரெண்டரை அடி, அந்த பக்கம் ரெண்டரை அடி, அஞ்சடி போச்சுங்களா. நடுவில் நம்ம நடந்து போய் பறிக்கவாத இடம் வேணும்ல, அதுக்கு தான் ஏழு அடி இடைவெளி. அப்படி வைக்கும்போது எந்த நிலமாக இருந்தாலும் நல்ல பலன் தரும். ஒன்று, பொதுவாக இந்த செடி முருங்கை வளர்ப்பை பொறுத்தளவில் சரியான மேட்டுப்பாத்திகள் அமைச்சிக்கலாம். மேட்டுப்பாத்தி அமைச்சிட்டு நடுவாக நம்ம விதைகளை நடுறோம். ஒரு விதைக்கும் இன்னொரு விதைக்கும் நாலு அடி இடைவெளி விடலாம். அந்த மாதிரி இடைவெளி விட்டுட்டு நம்ம நடவு செய்யும்போது குழிகள் எடுத்து நடவு செய்கிறோம். அதில் மக்குன தொழு உரம் கொடுக்குறோம். மண்புழு உரம் இருந்தால் போடலாம், கடலை புண்ணாக்கு போடலாம். முதல் தண்ணீர் பாயும் போது இரநூறு லிட்டரில் ஒரு லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி, ஒரு லிட்டரு பேசிலோமைசிஸ் கலந்து மரத்துக்கு ஒரு லிட்டரு ஊற்றுறது. இதை மட்டும் பண்ணிட்டோம்னா பயிரில் வேணுங்கிற பயிருக்கு வேணுங்கிற ஆரம்ப கால சத்துக்கள் கிடச்சிரும். மற்றபடி நம்ம ரொட்டீனாக கொடுத்து வளர்த்து கொண்டு வரோம். எங்கே தப்பு நடக்கும்? பொதுவாக பூ வந்ததுக்கப்புறம் காய் வரணும் அப்படின்னா அந்த டைமில் நோய் இல்லாமல் பார்த்துக்கணும். நோய்கள் இல்லாமல் பார்த்துக்கிறதுக்கு வேணுங்கிற சூடோமோனாஸ் மாதிரியான திரவங்களை தெளிக்கிறது. மற்றபடி பூச்சிகள் வராமல் இருக்குது, அதுதான் ரொம்ப மெயினுங்க. அந்த பூக்கள் வர நேரத்துலேருந்து பூச்சிகள் வராமல் பார்த்துக்கணும். முக்கியமாக வெர்டிசிலியம் லக்கானின்னு ஒரு திரவம் இருக்குது. அதே மாதிரி அது அந்த அந்த திரவம் நூறு மில்லியும், ஆக்டினோமைசீட்ஸ் அப்படின்னு ஒரு திரவம் இருக்குது, அது ஒரு பதினைந்து மில்லியும், பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் இது ஒரு நூறு மில்லியும் கலந்து நம்ம பயிர்கள் மேலே தெளிக்கலாம். அது கூட நூறு மில்லி மீனமிலம் கலந்துக்கலாம், அல்லது இரநூறு மில்லி பஞ்சகாவிய ஐயம் கரைசல் கலந்துக்கலாம். இப்படி கலந்து தெளிக்கிறப்ப நமக்கு என்ன ஒரு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த வெயில் அடிக்குது பார்த்தீங்களா, ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், இந்த வெயில் காலத்தில் பொதுவாக நமக்கு என்ன தொல்லை வரும்னா பேன் வரும், அடுத்து வந்து புழு வரும். இலைகளெல்லாம் சுருட்டி சுருட்டி ஒரு புழு வரும், பேன் வரும். இது வந்ததுன்னா பூ காயாக மாறாது, பூ கொட்டிக்கிட்டே இருக்கும். இந்த இதை மட்டும் பார்த்துக்கங்க. அன்றைக்கி ஸ்ரீலங்காலேருந்து பேசுனீங்கள்ல, மட்டக்களப்பு பகுதியிலேருந்து பேசுனீங்க, நம்மளோட யாழ்ப்பாணம் பகுதியிலேருந்து பேசுனீங்க. உங்களுக்கெல்லாம் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், முன்கூட்டியே என்ன தப்பு நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். அதை மட்டும் கொடுத்துக்கிட்டா எந்த தொல்லையும் வராது. இப்போ நான் சொல்கிறது வேகமாக சொல்கிறது புரியலைன்னா கூட வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் சொல்கிறேன். பட் எழுதி வச்சுக்கிட்டு முறையாக தெளிக்க பாருங்கள், சரிங்களா? இது தெளிச்சுக்கணும். இதில் முக்கியமாக தேமோர் கரைசல்னு இருக்கு இல்லைங்களா, பத்து லிட்டருக்கு அரை லிட்ரு தேமோர் கரைசல், அது கூட ஐம்பது மில்லி கடல் பாசி உரம். இது ரெண்டும் கொடுக்குறப்ப இன்ஸ்டண்ட்டாக ஒரு சத்து கிடைக்கிறப்ப பூ வந்து காயாக மாறுற தன்மை அதிகமாகும், காய் சிறப்பாக வர்ற காரியம் அதிகமாகும். இதில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆமணக்கு வளர்க்குறோம், தட்டைப்பயிறு வளர்க்குறோம் வெளியே சுற்றி. அதே மாதிரி சூரிய ஒளியிலையும் கூட விளக்கு பொறி வைக்கிறோம். இப்படி வைக்கிறப்ப நமக்கு எந்த விதமான குறைபாடு இல்லாத அந்த முருங்கையை தாக்குற பழைய ஈக்களை பிடிச்சிக்கலாம், அதோட கோடுகளில் உட்காரக்கூடிய சாறு உறிஞ்சும் பூச்சிகளை பிடிச்சிக்கலாம். தெளிவான ஒரு பொருளை வளர்க்குறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக இருக்கும், சரிங்களா? கொஞ்சம் முயற்சி தான். நம்ம நார்மலாக கெமிக்கல் போட்டு வளர்க்குறதுக்கும் இயற்கையில் பண்ணுறதுக்கும் ஒரு அரை மடங்கு கூட வேலை பார்க்க போகிறோம். ஆனால் மண்ணு கெடாது, அதிக சத்தோடு கொண்டு வர முடியும். ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு சில பகுதியில் எங்கே முருங்கை அதிகமாக விளைஞ்சிச்சோ அந்த இடத்துலலாம் இன்றைக்கி விளையவே இல்லை. ஒரு மா ஒரு செடி வந்து இரநூறு காய் கொடுக்கணும். இன்றைக்கி அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கால்வாசியாக குறைஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைலாம் இருக்குது. கவனமாக செய்யுங்க. உங்களுடைய கேள்விகள் எதுனாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, அதுக்கு வேணுங்கிற பதில்கள் நான் தரேன், சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.